என்னிடம் ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கு. அந்த கேள்வி என்னுடைய இறுதி காணொலியை வச்சு வந்திருக்கு. அந்த காணொலியில் வந்து நான் பணக்காரரை பற்றியும் கோடீஸ்வரர்களை பற்றியும் கதைச்சிருப்பேன். பணக்காரர் என்றால் யார், எப்படி இருப்பார்கள், அவர்களுடைய குணாம்சம் என்னன்னு சொல்லியும், கோடீஸ்வரர்கள் என்றால் யார், அவர்களுடைய குணாம்சம் என்ன என்றது பற்றியும் கதைச்சிருப்பேன். அதில் ஒரு சந்தேகத்துக்கு உரிய ஒரு கேள்வி, என்னுடைய ஒரு சகோதரர் ஐரோப்பாவில் இருக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னு சொல்லி சொன்னால், பணக்காரர் என்றவர்கள் வந்து எப்பவும் உழைத்து கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு வந்து அந்த ஒரு அடங்காத ஆசை, அந்த பணத்தின் மீது தீராத மோகம் இருக்கும். அந்த பணத்துக்காகவே அவர்கள் ம மரணிக்கும் தருவாயில் கூட பணத்தை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பார்கள். அதனால் அவர்களுக்கு ஒரு மரணம் கூட ஒரு தண்டனையை கொடுத்து கொண்டிருக்கும். அவர்கள் அந்த பணம், தாங்கள் சேர்த்து வைத்த பணம் பொருளை நினைச்சு வந்து அந்த மரணத்தை கூட விரும்பாமல் படுக்கையில் இருந்து சீரழிஞ்சு கொண்டிருப்பார்கள் என்று சொல்லி. அப்போ அந்த பணத்தை வச்சுக்கொண்டு அலைகிறவர்களை பார்த்து அவர்கள் அவருக்கு நிறைய கேள்விகளும் மன உளைச்சல்களும், ஏன் இப்படியெல்லாம் மனிதர்கள் இருக்கிறார்கள் என்ற அந்த கேள்விகளெல்லாம் அவருக்கு புறந்திருக்கு. அப்போ அந்த அவருடைய கேள்வியின் நிமித்தம் அவருக்கு ஒரு தெளிவொன்று கிடைச்சிருக்கு. என்னென்னு சொல்லி சொன்னால், பணக்காரராக வாழ்வதை விட செல்வந்தராக வாழ்வதே சிறப்பு என்று சொல்லி. இப்போ பணக்காரர் வந்து அந்த பணத்தின் மீது மோகத்தை வச்சிருப்பினம். அதனால தான் அவர்களுக்கு அந்த பணத்தை நினைத்து உயிரை, வயது வந்தாலும் உயிர் வந்து ஒரு நிம்மதியாக போய் சேராமல் இருந்து உழைஞ்சு கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த செல்வந்தர்கள் வந்து ஒரு பக்குவப்பட்ட நிலையில் அவர்கள் வந்து எல்லாமே ஒரு போதுமென்ற ஒரு மனநிலையில், நோய் நொடி இல்லாமல், மன ஆரோக்கியத்தோட, உடல் ஆரோக்கியத்தோட, மற்றவர்களை துன்பப்படுத்தாமல், ஒரு சமூகத்தோடு அல்ல ஒரு உலகத்தோட ஒத்து ஒரு கள்ளத்தனம் இல்லாமல், அதில் குறிப்பாக நீங்கள் அந்த கள்ளத்தனம், அந்த பதுக்கி பதுக்கி வைக்கிறது, இதெல்லாம் எங்களுக்கு தான் வேணும் என்று சொல்லி அந்த மற்றவர்கள்ட்ட இருந்து சுரண்டி சுரண்டி எடுக்காமல் தங்களுக்கு போதுமானதை மட்டும் பெற்றுக்கொண்டு தாங்கள் இந்த வாழ்க்கையை தங்களுக்கு திருப்தி என்று வாழக்கூடிய மனநிலை படைத்தவர்கள் மிக சொற்பமாக இருப்பார்கள். அவர்கள் வந்து ஒரு செல்வந்தர்கள், எப்பவும் வந்து அழியாத ஒரு செல்வத்தை தங்களுக்காக சேர்த்து வைத்திருக்கக்கூடியவர்கள். ஒரு செல்வாக்குன்னு சொல்லிவிடும். சில பேரை வந்து செல்வாக்கு உள்ளவர்கள் என்று சொல்லிவிடும். அவர்கள் பணம் இல்லாவிட்டாலும் அவர்கள் ஒரு செல்வாக்கான மனிதர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய அந்த மனசு வந்து எப்பவும் ஒரு பாசிட்டிவாக சிந்தி சிந்தித்து கொண்டு இருக்கும். அவர்கள் வந்து எதிர்மறையான சிந்தனைகளை பரப்பிக்கொண்டு திரிய மாட்டார்கள். எப்பவும் மற்றவர்களுக்கு ஒரு ஆலோசனை அல்லது ஒரு ஒரு துன்பத்தில் ஒரு முடிவெடுக்க முடியாத தருணத்தில் கூட அவர்கள் காட்டுகின்ற வழி ஒரு உகந்த வழியாக இருக்கும். அவர்கள் வந்து ஒரு தீய பாதையில் சென்று விடுங்கள் என்று சொல்லி சில பல பேர் அப்படி இருக்கணும். அந்த கெட்ட பாதையில் விட்டு செல்பவர்கள் அப்படி ஒரு வழியை காட்டாமல் ஒரு நல்வழியை காட்டக்கூடியவர்களாக விளங்குவார்கள். அப்போ இப்படியாக இந்த சமூகத்தோட, இந்த மக்களோட, தன்னுடைய சுற்றத்தோடு அல்லது குடும்பத்தோட சூழலோட ஒத்து தானும் திருப்தியாக வாழ்ந்து மற்றவர்களையும் ஒரு திருப்தியாக வாழ வழி வகுத்து கொடுக்கக்கூடியவர்கள் செல்வந்தர்கள். எப்பவும் அழியாத சொத்து அவர்களுடைய மகிழ்ச்சி, அவர்களுடைய ஆரோக்கியம், அவர்களுடைய சிந்தனைகள், அவர்களுடைய செயற்பாடுகள் மற்றவைக்கு முன்னுதாரணமாக எப்பவும் அவர்கள் ஒரு முன்னுதாரணமான மனிதர்களாக இருப்பார்கள். இது செய்யக்கூடாதுன்னு சொன்னால் செய்ய மாட்டார்கள். இந்த எல்லையை தாண்ட மாட்டேன், இந்த எல்லைக்குள்ளே தான் நான் வாழுவேன் என்ற நெறிமுறைகளை கடைபிடிச்சு கொண்டு அந்த கெட்ட கெட்ட வேலைகள் எல்லாம் செய்கிற மனிதர்களை பிடிக்காமல் அவர்களிலிருந்து ஒதுங்கி தாங்கள் ஒரு தனித்துவத்தோடு வாழக்கூடியவர்கள். அவர்கள் வந்து வாழுகின்ற வாழ்க்கை மன நிறைவான வாழ்க்கை. அப்போ இவர்களை வந்து எப்படி அழைக்கலாம் என்று சொல்லி அந்த சகோதரர் சொல்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், அவர்கள் செல்வந்தர்கள், பணத்தை சேர்த்து வைப்பவர்கள் இல்லை. ஆனால் அவர்களுக்கு இன்றைக்கு வார வருமானம் இன்றைக்கு செலவழிப்பதற்கு மட்டும்தான் போதும் என்று இருந்தாலும் கூட நாளைக்கு நாளைய விடயத்தை அவர்கள் நாளைக்கும் உழைத்துத்தான் வாழணும் என்று சொல்லுகின்ற நிலையில் இருந்தாலும் கூட, ஆனால் செல்வந்தர்கள் எப்படி அந்த செல்வந்தர்களாக அவர்கள் வாழுகிறார்கள் என்று சொல்லி சொன்னால், மன நிறைவு போதும் என்ற ஒரு மன நிறைவோட யாரையும் துன்பப்படுத்தாமல் யாரையும் கொடுமைப்படுத்தாமல் தானும் தன் வேலையும் உண்டு, மற்றவர்களுக்கு ஒரு இடைஞ்சலை கொடுக்காமல் சட்டம் தாங்கள் வாழுகின்ற பகுதியில் இருக்கின்ற சட்டத்திட்டங்களை மதித்து ஒரு நன்மதிப்போட இன்ன மனிதர் இந்த மனிதர் என்று சொன்னால் இவர் என்று சொன்னால் இப்படித்தான் இருப்பார் என்ற ஒரு நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எப்பவும் செல்வந்தர்கள் என்று சொல்லி அந்த அண்ணா சொல்லியிருக்கிறார். அது உண்மையிலேயே உண்மையான கருத்து. அவர் வந்து இன்றைக்கு இந்த வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விடயத்தை அவர் சொல்லுகிறார். ஆனால் நான் சொன்ன அந்த விடயம் வந்து கோடீஸ்வரர்கள்ன்றது வேறு, அது வந்து என்னுடைய ஆன்மீக பக்கம். அவர் அந்த அண்ணா சொல்கிறது வந்து எங்களுடைய வாழ்வியலுக்கு தேவையான விடயமாக தான் அது வரும். பணக்காரர் என்று சொல்லி சொன்னால் பணத்தை எப்போ எந்த வழியிலேயும் தீய வழியிலேயோ எந்த வழியிலேயோ தங்களுக்கு எந்தெந்த வழியிலெல்லாம் பணம் சேர்க்க முடியுமோ, ஏன் இப்போ பெண்கள்கிட்ட கூட இன்றைக்கு கொள்ளையடிக்கிற மனிதர்களை தான் நாங்கள் பார்க்குறோம். அப்பாவியான பெண்கள்கிட்ட கூட.
எந்தெந்த வழியில் ஒரு பணத்தை சுரண்ட முடியுமோ அந்த வழியில் சுரண்டி தாங்கள் வாழ்கிறதுக்காக சேர்த்து கொண்டு ஓடிக்கொண்டு இருப்பவர்கள் அவர்கள் பணக்காரர்கள் என்ற அடிப்படையில் இருப்பினும், ஆனால் அவன் பணம் நிரந்தரமானதான்னு சொல்லி சொன்னால் இல்லை என்றதுதான் அதுக்கு விட. ஆனால் செல்வந்தர்கள் என்றவர்கள் இல்லாவிட்டாலும் மனநிறைவோட மகிழ்ச்சியோட ஆரோக்கியத்தோட வாழக்கூடியவர்கள். அதே நேரத்தில் அவர்களுக்கு ஒரு நன்மதிப்பு எப்பவும் இருந்து கொண்டு இருக்கும். அதைத்தான் அவர் சொல்லுகின்றார். ஆனால் நான் சொன்ன கோடீஸ்வரர்கள்ன்றது வேறு. அந்த கோடீஸ்வரர்கள் யாருன்றதை நான் என்னுடைய ஆன்மீக பக்கத்திலிருந்து நாளை இன்னொரு காணொலியாக தருகின்றேன். அது வரைக்கும் என்னுடைய காணொலியை பார்க்க நீங்கள் உங்களுடைய கருத்துக்களையும் எழுதி உங்களுடைய ஆதரவு எனக்கு வழங்குவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய நண்பர்களுக்கும் என்னுடைய காணொலியை அறிமுகப்படுத்தி வைத்தால் மேலும் இன்றைக்கு இருக்கிற இந்த அவசரமான உலகத்தில் வந்து நல்ல கருத்துகள் எங்களுக்கு தேவை. அப்போத்தான் நாங்கள் வந்து வாழ்கிற எங்கே வாழ்ந்தாலும் அந்த இடத்துல நாங்கள் என்ன மாதிரியான விதிமுறைகளை பின்பற்றி வாழும்போது எந்த ஆபத்தில் இருந்தும் நாங்கள் தப்பித்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த பிரபஞ்சம் எங்களுக்கு கொடுக்கும் என்றது சம்பந்தத்துக்காகவாவது உங்களுக்கு இந்த கருத்துகள் பிரயோசனப்படும். அதனால் உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் எழுதி அறிமுகப்படுத்துங்க மற்றவர்களுக்கும். அது வரைக்கும் சொர்க்கத்திலிருந்து நான் Bavani Sanmugam. நன்றி, வணக்கம்.